Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி. இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் தாழ்பாள்களை நான் பலப்படுத்துவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியாய் இருக்கிறீர்கள்? Praise God. என்னுடைய வாசலில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கிறோம், வாசலில் பாவம் படுத்திருக்கும் என்று. வாசலின் வழியாய் பல பிரச்சனைகளும் போராட்டங்களும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. மரணத்தின் வாசல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பாதாளத்தின் வாசல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இத்தனை வாசல்கள் இருந்தாலும் அவர் என்னுடைய வாசல்ல இருக்கிற தாழ்பாள்களை பலப்படுத்துகிறாராம். Praise God, hallelujah. எதற்காக அவர் என்னுடைய வாசல் இருக்கிற தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார் என்று சொன்னால், சத்துரு உள்ள வராதபடி, மந்திரவாதத்தின் வல்லமைகள் உள்ள வராதபடி, இந்த உலக பிரகாரமாய் கிரியை செய்கிற எந்த ஒரு வல்லமைகளும் எனக்குள்ளே, என் குடும்பத்திற்குள்ளே, என் வாழ்க்கைக்குள்ளே வராதபடி அவர் வாசலில் இருக்கிற தாழ்பாள்களை பலப்படுத்துவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, இன்றைக்கு அவர் உங்கள் வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்த போகிறார். Praise God, hallelujah. ஸ்தோத்திரம். எந்த சத்துருவும் உடைத்து உள்ளே வராதபடி, எந்த போராட்டத்தின் வல்லமைகளும் உள்ள வராதபடி, எந்த மரணத்தின் கட்டுகளும், எந்த பாதாளத்தின் வல்லமைகளும், எந்த மரணத்தின் வாசலும் உள்ளே அணுகாதபடி ஆண்டவர் உங்கள் வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்துவேன் என்று இயேசு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் இப்படி ஜெபிக்க ஆரம்பிங்கள். இயேசுவே, என் வாசலின் தாழ்பாள்களை நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். எஸ் லார்ட். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. என்னுடைய பிசினஸினுடைய வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்தும், என்னுடைய சரீரத்தின் வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்தும், என்னுடைய எதிர்கால ஆசைகள், எதிர்கால தரிசனங்கள், இதனுடைய தாழ்பாள்களை பலப்படுத்தும். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஸ்தோத்திரம். நான் இப்படி இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். அவர் உங்கள் குடும்பத்தின் வாசல்களை இன்றைக்கு கர்த்தர் பலப்படுத்த போகிறார். சத்துரு அந்த தாழ்பாள்களை முறிக்க கூடாதபடி, உடைக்க கூடாதபடி ஆண்டவர் அந்த தாழ்பாள்களை பலப்படுத்த போகிறார். ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் அவன் உடைச்சிட்டு உள்ள வந்திருக்கலாம். இதுவரைக்கும் என் குடும்பத்திற்குள்ள அந்த தாழ்பாலை முறிச்சிட்டு உள்ள வந்திருக்கலாம். என் கணவருடைய வாழ்க்கையில, மனைவியுடைய வாழ்க்கையில, பிள்ளைங்க வாழ்க்கையில அந்த தாழ்பால் கொஞ்சம் பலவீனமா இருந்ததுனால என் ஜெபத்துல, என் அபிஷேகத்துல, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் நான் சோர்ந்து போய் இருந்ததுனால அநேக நேரத்தில் என்னுடைய தாழ்பால் சோத்திரம் வலுவிழந்து போய்விடுகிறது, செயலிழந்து போகிறது. இந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தி ஒருவேளை இதுவரை அந்த தாழ்பாள்களை முறித்து விட்டு என் குடும்பத்திற்குள்ளே, என் வாழ்க்கைக்குள்ளே அவனுடைய காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அப்பா எனக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நான் உன் வாசலில் இருக்கிற தாழ்பாள்களை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், இனி அவ்வளவு சீக்கிரம் அவன் உடைச்சிட்டு உள்ள வர முடியாது. பிசினஸ் செய்யறவங்க, சோத்திரம், நல்ல வேலையில சம்பாத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். உன் சம்பாத்தியத்தை இனி அவ்வளவு தூரம் அவனை உடைக்கிறதுக்கு முடியாது. Praise God, ஹalleluya. காரணம், உன் சம்பாத்தியத்தின் வாசலின் தாழ்பாள்களை நான் இன்றைக்கு பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஓ பிரைஸ் காட், ஹalleluya. நான் சொல்லுகிறேன், இந்த செய்தியை கேட்கும் பொழுதே நீங்கள் ஆவியில் நிரம்பி செபிக்க ஆரம்பிங்கள். நீங்கள் செபிக்கிற செபிக்க ஒவ்வொரு பார்ட்டையும் ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். Praise God, hallelujah. அவன் எந்த வாசலின் வழியாயும் வர முடியாது, அவன் எந்த தாழ்பாலையும் முறிக்க முடியாது. கடந்த எட்டு மாதங்களும் பல தாழ்பால்களை அவன் உடைத்து போட்டிருக்கலாம், பல தாழ்பால்களை அவன் முறித்து போட்டிருக்கலாம், பல கிரியைகளை அவன் என் வாழ்க்கையில ரொம்ப எளிமையாய் சாதாரணமாய் உள்ள வந்து செஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த நாட்கள்ல ஏசப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார், இனி அவன் அதை உடைக்க முடியாது. காரணம், நான் அதை பலப்படுத்துகிறேன். ஓ பிரைஸ் காட், ஹalleluya. நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் சாதாரணமாய் பலப்படுத்த மாட்டாருங்க, அவருடைய ரத்தத்தினால பலப்படுத்துவார். பிரைஸ் காட், ஆமென், ஹalleluya. உங்க வாசல்கள் இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தினால் பலப்படுத்தப்பட போகிறது. பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஆண்டவர் சொன்னார் அல்லவா, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களில் பூசுங்கள். அதனுடைய அடையாளம் இதுதான். நிலைக்கால்களில் இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டாயிற்று என்று சொன்னால் சங்கார தூதன் உள்ள வர முடியாது, சாவை உண்டு பண்ணுகிற தூதன் உள்ள வர முடியாது, மரணத்தின் தூதன் உள்ள வர முடியாது. காரணம், ரத்தத்தினால அந்த நிலைக்கால்களை, அந்த வாசல்களை, அந்த கதவுகளை, அந்த தாழ்பாள்களை இயேசுவின் ரத்தம் பலப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இன்றைக்கு அவர் அவருடைய ரத்தத்தினால உங்க தாழ்பாள்களை பலப்படுத்த போகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்றீங்க? Praise God, hallelujah. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை உங்க வீட்டு வாசலில் இருக்கிற தாழ்பாள்கள் மேலே விழப்போகிறது. அது எழுத்தின் பிரகாரமாகவும் எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அவன் வர்ற கேட்டெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் ஸ்ட்ராங் பண்ண போகிறார். ஓ, எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அவன் எந்த ரூட்ல எந்த வழியிலெல்லாம் வந்து என்னை என் குடும்பத்தையும் அலக்களிக்கலாம், வேதனைப்படுத்தலாம் நினைக்கிறானோ அத்தனை வாசலின் தாழ்பாள்களை இயேசு பலப்படுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? Praise God. என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிப்போம். Praise God in Jesus name. Yes Lord, வாசலின் தாழ்பால் பலப்படுத்தப்படுவதாக. இந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் உண்மையாய் ஜெபிக்கிறார்களோ, ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா வாசல்களின் தாழ்பால்களை இன்றைக்கு கர்த்தர் பலப்படுத்துவீராக. Yes Lord, in Jesus name. அது பலப்படுத்தப்படுவதாக. ஒருவேளை கடந்த நாட்கள்ல அவைகளின் வழியாய் அநேக பிரச்சனைகள், போராட்டம் வந்திருக்கலாம், அநேக கஷ்டங்கள், ஏமாற்றம் வந்திருக்கலாம். இனி அந்த வாசலின் வழியாய் அந்த தாழ்பால்களை முறித்து கொண்டு எந்த ஒரு சத்துருவின் வல்லமைகளும் மந்திரவாதத்தின் வல்லமைகளும் உள்ள வராதபடி என் தேவனுடைய பிள்ளைகளுடைய தாழ்பால்களை உம்முடைய இரத்தத்தினால் இன்றைக்கு பலப்படுத்துவீராக. இந்த வார்த்தையின் பிரகாரம் என் ஜனங்களை ஆசீர்வதியும். இதை அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். அவர் உங்கள் வாசலின் தாழ்பாவை பலப்படுத்த போகிறார். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறார். தைரியம் அந்த நாளை துவங்குங்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord.